நம்மளை பொறுத்தவரை எது பெரிய பாவம்? விபச்சாரம் பெரிய பாவம், வட்டி பெரிய பாவம், ஹராமான வியாபாரம் செய்வது பெரிய பாவம், அநீதம் செய்வது பெரிய பாவம், சொத்துக்களை சூறையாடுவது பெரிய பாவம், கொலை செய்வது பெரிய பாவம். ஒரு மனிதனுடைய ஏட்டில் நீங்கள் சொன்ன எல்லா பாவங்களையும் வரையறுத்து தொழுகை இல்லை என்ற ஒரே பாவத்தை மட்டும் நீங்கள் முன்னால் வையுங்கள். இந்த பாவங்களுக்கு எல்லாம் முன்னால் இந்த பாவம் தான் மிகைக்கும் எல்லாவற்றையும் விட. தெளிவாக சொல்கிறேன், நம் மனதிலே புரிய வைப்பதற்காக. நீங்கள் விபச்சாரம் செய்வதை விட, நீங்கள் கொலை செய்வதை விட, நீங்கள் திருடுவதை விட, நீங்கள் அநீதம் செய்வதை விட, நீங்கள் பிறரை ஏமாற்றுவதை விட, இந்த உலகத்திலே அல்லாஹ்வால் பாவமாக கருதப்படுகின்ற மிகப்பெரிய பாவம் அஸ்ஸலா. தொழுகை விடுவது, தொழுகையை தவற விடுவது, தொழுகையில் பொடுபோக்காக இருப்பது, இவற்றை விடவெல்லாம் கொடிய பாவம் அது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை பாதுகாப்பவனுக்கு அது வெளிச்சமாக, சாட்சியாக, வெற்றியாக நாளை மறுமையில் வரும். தொழுகையை பாதுகாக்காதவருக்கு நாளை மறுமையில் சாட்சியாகவோ வெற்றியாகவோ ஒளியாகவோ அந்த தொழுகை வராது. நாளை மறுமையில் அவன் ஃபிரௌனோடு, காரூனோடு, உபை இப்னு ஹலஃப் போன்ற கொடிய முனாஃபிக்குகளோடு எழுப்பப்படுவான்.